BIBLE என்கிற பெயர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா, பிபிலியோன் என்கிற வார்த்தையிலிருந்து, லத்தீன் பாஷையிலிருந்து இந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பிபிலியோன் என்றால் கிரேக் என்ற பாஷை, பிபிலியா என்றால் லத்தீன் என்ற பாஷை. இதன் மூலமாகத்தான் இன்றைக்கு BIBLE என்கிற வார்த்தை ஆங்கிலத்திலே வந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விவிலியத்தினுடைய வரலாறு என்று சொன்னாலே, இந்த உலகத்திலே ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்து ஆரம்ப நாட்களிலே பூமியிலே ஏற்பட்ட ஒரு பாவத்தினாலே மரணம், இதிலிருந்து ஒரு மீட்பை கொடுக்கும்படியாகத்தான் இந்த வேதாகமம் நமக்கு மீட்பின் வரலாறாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக இந்த வேதாகமத்திலிருந்து நமக்கு என்ன சாராம்சத்தை கொடுக்கிறார், எதை நமக்கு உணர்த்துகிறது என்று வேதத்தை நாம் பார்க்கப்படும் போது 2 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 2வது அத்தியாயம் 16, 17 வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால் தேவன் இந்த வார்த்தைகள் எந்த ஒரு அடையாளத்தை காண்பிக்கிறார், எந்த ஒரு அர்த்தத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார், வேதாகமத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிற நற்செய்தி என்ன என்று வாசிங்க.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியிலே அருள
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டது.
தேவனுடைய மனுஷன் தோன்றுவதற்காகவும் எந்த நற்கிரியையும்
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதியுள்ளவனாக இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்காக, கடிந்து கொள்வதற்கு, சீர்திருத்தத்திற்கு, நீதியை படிப்பதற்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது.
அவைகளை கடிந்து கொள்வது, சீர்திருத்துவதற்கு, நீதியை
இந்த வார்த்தை பார்க்கப்படும் போது கடிந்து கொள்கிற தவறுகளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும், பாவத்திலிருந்து விடுபட வேண்டும். பாவ செயல்களை, எண்ணங்களை, சிந்தனைகளை, கேடுபாடான ஒரு இருதயத்திலே நம்ம யோசிக்கிற காரியங்கள் எல்லாம் வெறுத்து விட வேண்டும். கண்டிக்கிற தேவனாய் இருக்கிறார், நம்மளை திருத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதற்கப்புறமா பார்க்கப்படும் போது நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உன்னை பாராட்டுகிற தேவனாய் இருக்கிறார், உன்னை உற்சாகப்படுத்துகிறார், ஊக்குவிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். பரலோகத்துக்கு செல்வதற்குள்ள தைரியத்தையும் விசுவாசத்தையும் கொடுத்து நம்மளுக்கு போதிக்கிறார் என்பதாக நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த வேதாகமம் கொடுக்கப்பட்டுள்ள நோக்கமும் திட்டத்தை நாம் பார்க்கிறோம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டெஸ்டமெண்ட், புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்று சொல்லுகிறார்கள். டெஸ்டமெண்ட் என்று சொன்னாலே டெஸ்டமெண்டும் என்கிற லத்தீன் வார்த்தையின் வாயிலாகத்தான் ஆங்கில வார்த்தை டெஸ்டமெண்ட் என்று வந்தது. ஏற்பாடுகள் என்று சொல்லி புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்று நாம் இந்த நாட்களிலே சொல்லுகிறோம். பழைய புதிய நூற்களுடைய பெயர்கள் வேதாகமத்தை இந்த இடத்துல நாம் பார்க்கப்படும் போது ஒரு பகுதியாக நாம் பார்ப்போம். முதலாவதாக முதல் பகுதி என்னன்னா வரலாற்று பகுதியாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது ஞான பகுதி, ஞான நூல்களுடைய பகுதி என்று நாம் பார்க்கிறோம். மூன்றாவது இறைவாக்கு பகுதி என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் என்று சொன்னாலே அந்த ஆதி என்றாலே அது என்ன அப்படின்னா அது வந்து தமிழ் வார்த்தை கிடையாது, அது சமஸ்கிருத வார்த்தை. அதை வந்து தமிழ்ல மாட்டா தொடக்க நூல் என்று சொல்வார்கள். அதே மாதிரி ஞான நூல்களுக்கு உரையாடல், திருப்பாடல் என்று சொல்லுவார்கள். இறை வாக்குகளை இப்படியாக பிரித்திருக்கிறது நாம் பார்க்கிறோம். இதுல வந்து என்னன்னா பெரிய தீர்க்கதரிசி, சிறிய தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகங்களை நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நற்செய்தி நூல்களை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய ஊழியத்தினுடைய பகுதிகளை நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க அதுக்கப்புறம் திருச்சபையினுடைய சோதனைகளை, அறிவுரைகளை இந்த நற்செய்தியின் மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. ஊழியத்திலே திருச்சபையும் திருச்சபை மக்களும் எவ்விதமாக பாடுபட்டார்கள் என்கிற ஒரு கருத்துக்களை அங்கே நாம் பார்க்க முடிகிறது. இன்னுமாக வெளிப்பாடு புஸ்தகத்தை பார்க்கப்படும்போது மீட்கப்படுகின்ற ரகசியத்தை, மகிமைக்குரிய தேவனுடைய சாயலையும் அவருடைய மகத்துவமான பரம ரகசியத்தை குறித்து சபைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மீட்பினுடைய ரகசியம் என்று நாம் பார்க்கிறோம். யூதர்களுடைய புஸ்தகங்களிலே 5 நூல்களாக யூதர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா பஞ்சாகமம் என்று சொல்வார்கள். 5 நூல்கள் ஆதியாகமத்திலிருந்து அந்த 5 நூல்களை என்ன செய்யறாங்க அப்படின்னா 167 பகுதிகளாக அவர்கள் பிரித்து வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இதுல வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பண்டிகைகளினுடைய காரியங்களை பார்க்கப்படும்போது பஸ்கா பண்டிகையை கொண்டாடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்டிகை கொண்டாடி இருக்காங்க? பெந்தேகோஸ்தே பண்டிகைகளை கொண்டாடி இருக்கிறாங்க. அப்புறம் என்ன கூடார பண்டிகை கொண்டாடி இருக்கிறாங்க. அப்புறம் பூரிம் பண்டிகை கொண்டாடி இருக்கிறாங்க. அப்புறமா அர்ப்பண விழாவை கொண்டாடி இருக்கிறார்கள். இப்படியாக பண்டிகைகளுடைய நாட்களிலே வேதாகமங்கள் முழுமையாக வாசிக்கப்பட்டது. இந்த 167 பகுதிகளை இந்த பண்டிகை நாட்களிலே வாசித்து வந்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். மோசேயினுடைய வாழ்க்கை என்று பார்க்கப்படும் போது இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி, அதாவது 15ஆவது நூற்றாண்டு நாம் பார்க்கிறோம். கிமு 15ஆவது நூற்றாண்டு, 1450 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவருடைய முதல் அந்த காலகட்டங்களிலே எழுத்துக்களை ஆண்டவர் என்ன பண்ணார், எழுதி கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். எழுத்து வடிவங்கள் மோசே காலத்திலே வந்தது என்பதாக நாம் பார்க்கிறோம். அதற்கு முன்பதாக வேதாகமம் வாய்மொழியாக இருந்திருக்கிறது. ஆபிரகாமுடைய காலங்களை நாம் பார்க்கப்படும்போது அது வாய்மொழியாக இருந்தது. ஆபிரகாமுடைய காலகட்டத்திலே இது இறைச்செய்தி அருளப்பட்டது என்பதாகவும் நாம் பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் பாபிலோனில் போன பிறகு அங்கே பாபிலோனில் இருந்து வரும்போது அவர்கள் என்ன அப்படின்னாக்க நூல்களை புத்தகங்களோடு அவர்கள் வெளிவந்தார்கள் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. இது என்ன சொல்றாங்க?
காகிதம், பேப்பர் என்று சொல்லுவாங்க. பேப்பர் தானே சொல்றாங்க, உலகம் முழுவதும் பேப்பர் தானே சொல்றாங்க, நியூஸ் பேப்பர்னு சொல்றாங்கல்ல. இந்த பேப்பர் என்ற பேர் எப்படி வந்தது? பாப்பிரஸ் என்கிற ஒரு புல்லு, அந்த புல்லில இருந்து அந்த பேப்பரை செய்யறாங்க. அதனால அந்த புல்லினுடைய பெயர் தான் என்ன அப்படின்னா பேப்பர். அந்த பாப்பிரஸ் என்கிறதா பேப்பர் என்கிற ஒரு வார்த்தை வந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த பிப்ரோஸ் என்கிற இந்த வார்த்தையின் மூலமா தான் பிப்பிலியோன் என்கிற வார்த்தை வந்தது. பிப்பிலியோன் என்கிற இந்த வார்த்தை புஸ்தக சுருளை இந்த நாட்களிலே BIBLE என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்லுகிறோம். அதே மாதிரி இன்னைக்கு பார்க்கப்படும் போது யூத விவிலியத்திலே, யூத விவிலியத்தை தோரா, தோரா என்றாலே சட்ட நூல்களை என்று அர்த்தம் என்கிறதாக நாம் பார்க்கிறோம். கிரேக்க அரசர்கள் அந்த நாட்களில் பார்க்கப்படும் போது எபிரேயருடைய அறிஞர்கள் எல்லாரும் அதை என்ன பண்ணாங்க, அப்போகிரிப்ஸ் கொண்டு அவர்கள் எழுத, அதாவது பிழை இல்லாமல் எழுதக்கூடிய எழுத்தாளர்களை கொண்டு இந்த புஸ்தகங்களை எழுதி அதை என்ன செய்தாங்க, வைத்துக் கொண்டார்கள் என்பதால் நாம் பார்க்கிறோம். விவிலியத்தை என்ன பண்ணாங்க, முதல்ல கிரேக்க பாஷையிலே மொழிபெயர்த்தார்கள். அதை ஜெப்டஜென்ட் என்று சொல்வார்கள். ஜெப்டோ என்றாலே எபிகிராப் என்று அர்த்தம். இந்த புனை பெயரை வைத்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா திருமறை நூல்களை எழுத ஆரம்பித்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த திருமறை நூல்களை பாலஸ்தீனத்திற்கு வெளியிலே எழுதுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கிரேக்கத்தை நன்றாக அறிந்த யூதர்கள், புற தேசத்திலே இருக்கக்கூடிய யூதர்கள் ஆசரிப்பு மொழியை மட்டும்தான் என்ன பண்ணாங்க, அரமியா பாஷையை பயன்படுத்தினார்கள், எபிரேய மொழியை பயன்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் நன்றாக பேசக்கூடிய கிரேக்க வார்த்தைகளை என்ன பண்ணாங்க அப்படின்னா கிரேக்கத்திலே அவர்கள் முதலாவதாக மொழிபெயர்த்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கிரேக்கர் யூதர்கள் முதலாவதாக வைத்துக் கொண்ட வேத பகுதி எத்தனை? 46 புஸ்தகம். முதல்ல கிறிஸ்தவர்கள், யூத கிறிஸ்தவர்கள், கிரேக்க மொழியை பேசிக் கொண்டிருந்தவர்கள் 46 நூல்களை பழைய ஏற்பாட்டை வைத்திருந்தார்கள். இன்றைக்கு நம்மளுடைய புஸ்தகம், நம்ம கையில வச்சிருக்கிற இந்த வேத பகுதி எத்தனை புஸ்தகம்? 66 என்று நாம் பார்க்கிறோம். 39 பிளஸ் 27. ஆனா அந்த யூத கிறிஸ்தவர்கள், கிரேக்க மொழியை பேசிக் கொண்டிருந்தவர்கள் 73 நூல்களை அவர்கள் வைத்திருந்தார்கள். 73 புஸ்தகங்கள் கொண்டதா யூதர்களுடைய முதலாவது திருச்சபையிலே அவர்கள் கிரேக்க மொழியிலே வைத்துக் கொண்டிருந்த வேதாகமம் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பார்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க கத்தோலிக்கர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா அவர்களும் 73 புஸ்தகத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த 73 புஸ்தகத்துல எதை எதை சேர்த்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படும் போது தோபித்தினுடைய புஸ்தகம், யூதித்தினுடைய புஸ்தகம், பாருக் என்கிறனுடைய புஸ்தகம், சீராக் என்கிற புஸ்தகம், சாலமன் ஞானம் என்கிற புஸ்தகம், மக்கபேயர் ஒன்றாவது புஸ்தகம், மக்கபேயர் இரண்டாவது புஸ்தகம். இப்படியாக அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? இன்னைக்கு கத்தோலிக்க மார்க்கத்தில் இருக்கக்கூடிய விவிலிய பகுதியை பார்க்கப்படும் போது அதுவும் 73 என்றுதான் சொல்லப்படுகிறது. அந்த பழைய விவிலியத்திற்கு பேர் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷேலோன் பா மிக்ரா என்ற அர்த்தம். ஷேலோன் ஷேலோன் ஹா மிக்ரா என்று அவர்கள் அந்த பெயரை வைத்திருந்தார்கள். சமாரியாவிலே இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி 10வது நூற்றாண்டு, 1000 நூற்றாண்டுக்கு முன்னாடி சமாரியாவுடைய கைகளிலே இருந்த வேத விவிலியம், நம்ம ஒவ்வொரு திருச்சபையிலையும் புஸ்தகங்களை கூட குறைய அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா சமாரியாவில் இருக்கிற ஜனங்கள் 73 புஸ்தகத்தை வைத்திருந்தார்கள். அல்லேலூயா. சமாரியா மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேதாகமத்தை சரியாக கையில பிடித்துக் கொண்டார்கள். சமாரியர்கள், அந்த சமாரியர்கள் வந்து இன்னைக்கு பார்க்கப்படும் போது இயேசு பிரயாணப்பட்டு போகும்போது சமாரிய ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் கேள்வி கேட்கிறாரு, தாகத்துக்கு தண்ணிதான் அப்படின்றாரு. அவ பேசிக்கொண்டு இருக்கும்போது கூட அங்க உரையாடல் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்பொழுது கேட்கிற, அப்போ உனக்கு இருக்கிற குடும்பத்துல உன்னுடைய கணவன் இப்படியாக அவனுடைய கணவனை குறித்து, இப்போது அவன் கணவன் கிடையாது, இப்படியாக உனக்கு இத்தனை கணவர் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையில சொல்லப்படும் போது கடைசியில் அவள் பயந்து போகிறார். அப்போ அதுக்கப்புறமா வந்து பார்க்கப்படும், நீர் மேசியா என்று அவள் அறிந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். மேசியா என்று அறிந்து கொண்ட பிறகு ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சமாரியா மலையிலே தொழுது கொண்டார்கள், யூதர்களை எருசலேமிலே தொழுது கொண்டார்கள். இனி வருகிற காலங்களிலே ஜனங்கள் எல்லாரும் எல்லா இடங்களிலும் தொழுது கொள்ளக்கூடிய காலம் வருகிறது என்று சொல்லப்படும்போது மேசியா என்கிறவர் ஒருவர் வருவாரு, அவர் எங்களுக்கு சொல்லித் தருவார். எப்படி அவளுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமாரியா மக்கள் மத்தியிலே இருந்த வேத நூலை, விவிலியம் புஸ்தகங்கள் அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். நன்றாக வேத கற்றறிந்தவர்களாக இருந்தார்கள். அதனால அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு கேட்டாக்க, மேசியா என்கிறவர் வருவாரு, அவர் வந்து எல்லாவற்றையும் எங்களுக்கு சொல்லித் தருவார் அப்படின்னு. அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள யூத ஜனங்களுக்கு மற்றவர்களுக்கு பார்க்கப்படும் போது இயேசுவை வந்து தள்ளிவிட்டார்கள். இயேசுவை அவ்வளவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சமாரியர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நன்றாக வேதத்தை அறிந்திருந்திருக்கிறார் ஒரு மக்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு காரியத்தை நன்றாக சொல்லுகிறேன், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் வந்து இன்னைக்கு அதிகாரங்களை பிரிக்கப்பட்டது எப்போ? வேதத்தினுடைய அதிகாரங்களை 1வது அதிகாரம் 2வது அதிகாரம்னு பிரிச்சிருக்கு இல்லையா? இது எப்போ பிரிச்சாங்க அப்படின்னு கேட்டா 13வது நூற்றாண்டுல, 1300 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான், கிபி 1300 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அதிகாரங்கள் பிரிக்கப்பட்டது. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை யாரு பிரிச்சா அப்படின்னா காண்டர்பரி என்கிற பேராயர் ஸ்டீபன் லாங்டன் என்கிறவர் தான் இந்த அதிகாரங்களை முதலாவதாக வேதத்திலே பிரித்து பிரித்து அதை எழுதி கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். 16வது நூற்றாண்டுல டொமினிக் சபையினுடைய அதாவது பேராயர் பிஷப் சாந்தோஸ் பஞ்சினோ என்கிறவர், சாந்தோஸ் பஞ்சினோ என்கிறவர் 1528வது ஆண்டிலே என்ன பண்ணாரு? பழைய ஏற்பாடுகளின் வசனங்களை பிரித்தார் என்று நாம் பார்க்கிறோம்.
28வது ஆண்டிலே பழைய ஏற்பாட்டில் வசனங்களை பிரித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இனி பார்க்கப்படும் போது ராபர்ட் ஸ்டீவன் என்கிறவர் 1555 புதிய ஏற்பாட்டிலே வசனங்களை பிரித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படியாக வசனங்கள் பிரிக்கப்பட்டது. இப்படியாக புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்கிற ஒரு காரியங்களையும் அப்பொழுதுதான் பிரிக்கப்பட்டது என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு பார்க்கப்படும் போது வேதாகமத்தினுடைய சுவிசேஷ பகுதிகளே இயேசு கிறிஸ்து உலகத்துல இருந்தபோது அவரோட கூட இருந்த சீசர்கள் மற்றவர்கள் எல்லாரும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை அவர்கள் போதித்தார்கள். 40 ஆண்டுகளுக்கு அவர்கள் போதித்தார்கள். அப்போஸ்தலருடைய ஊழியங்கள் 40 ஆண்டுகள் இந்த பூமியிலே அவர்கள் ஊழியத்தை செய்தார்கள். ஆண்டவரை கண்டு பேசினவர்கள் 40 ஆண்டுகள் ஊழியத்திலே இருந்து அந்த வசனங்களை எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை செய்திகளை எல்லாம் சாட்சிகளோடு கூட அவர்கள் அந்த போதனையை அவர்கள் கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பின் நாட்களில் அது மாறி போகும், அது அழிந்து போகும் என்பதற்காக அது என்ன அப்படின்னாக்க எழுத ஆரம்பித்தார்கள். தனி நடை, அதை சொற்றொடர்களாக, இலக்கியம் உள்ளதாக, நற்செய்திகளாக இதை உருவாக்குகிற ஒரு காரியத்தை எழுதுவதற்கு நீண்ட காலங்கள் ஆனது என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. மறை பொருள், மறைநூல் என்று நான் சொல்லுகிறோம். தமிழ் அழகா சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்னையா பைபிளுக்கு?
மறைநூல்.
மறைநூல் என்று சொல்வார்கள். மறைநூல் என்றாலே அது மறைந்திருக்கிற மர்மமாகத்தான் இருக்கிறது. அது ஒரு ரகசிய நூல்களாக தான் இருக்கிறது. அது இறை நூல், ஒரு மறைநூல் என்று நாம் பார்க்கிறோம். இது எல்லாராலும் கற்றுக்கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அது ரகசியங்களாக இருக்கிறது. தீர்க்க தரிசனங்களுடைய எல்லா காரியங்களையும் வார்த்தைகளையும் இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்களுக்கு தெரியல. அதனுடைய அர்த்தம் தெரியாம தான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மறைநூல் ஒரு மறைக்கப்பட்டுள்ள ஒரு இறை நூலாகத்தான் இருக்கிறது. அது தீர்க்க தரிசன பகுதிகளிலே நாம் பார்க்க முடிகிறது. ஏசாயாவுடைய புஸ்தகம் 30வது அத்தியாயத்திலே 8வது வசனத்தை வாசிங்க.
இப்பொழுது நீ போய், இது பிற்காலத்திற்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி இதை அவர்களுக்கு முன்பாக ஒரு பலகையிலே எழுதி ஒரு புஸ்தகத்தில்
எப்பொழுது நீ போய் இது பிற்காலத்திற்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி இது அவர்களுக்கு முன்பாக பலகையில் எழுதி ஒரு புத்தகத்திலே வரை. முதல்ல புஸ்தகம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா பலகையில தான் இருந்திருக்கு. பலகையில எழுதி அதை எழுதி என்ன பண்ணிக்காங்க, நூல் வச்சு கோர்த்து என்ன பண்ணிக்காங்க. நூலுன்னா என்ன நூல்? மிருகத்தினுடைய வாறு. அதுதான் அன்றைக்கு பயன்படுத்திருக்கிற கட்டட, அதை கட்டுகிற ஒரு இதாக இருந்திருக்கிறது. அதை என்ன பண்ணுவாங்க, அதுல ஹோல்ஸ் பண்ணி அதை உள்ள போட்டு அதை என்ன பண்ணி கட்டி வச்சிருந்திருக்காங்க. முதல்ல பலகையில தான். ஏசாயா புஸ்தகம் எல்லாம் எப்படி எழுதப்பட்டிருக்கு? பலகையில் எழுதியிருக்குது. அதுக்கப்புறமா புத்தக சுருளாக தோலில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்விதமாக எழுதப்பட்டு எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இதை என்ன சொல்லுகிறார்னா, பின் காலங்களுக்கு என்றென்றைக்கு இருக்கும்படியாக இந்த புத்தகத்தை நீ எழுது என்று அங்கே நாம் வாசிக்கிறோம். எப்படியாக தேவன் என்ன செய்கிறார், ஏசாயாவுடைய புத்தக பகுதியை பார்க்கப்படுவது அதே பலகையிலே எழுதப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். 2 பேதுருடைய புத்தகத்திலே 2 பேதுருவுடைய புஸ்தகம் 1வது அத்தியாயத்துல 20, 21 வாசிங்க.
வேதத்துள்ள எந்த தீர்க்கதரிசனமும் சுய தோற்றமான உடையதாயிராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது.
வேதத்துள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றம் உள்ளது உடையதாய் இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது.
தீர்க்க தரிசனமானாலும் ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை.
தீர்க்க தரிசனமானாலும் ஒரு காலத்திலும் மனுஷனுடைய சித்தத்தின்படியாக
தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவினாலே ஏவப்பட்டு பேசினார்கள்.
தேவனுடைய பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். அது அடுத்த வசனம். வேதாகமத்தை நீங்கள் வாசியுங்கள். நீங்கள் முந்தி அறிய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த தீர்க்க தரிசனத்துடைய பகுதியை பார்க்கப்படுவது சுய தோற்றம் இல்லை என்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்குது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை வேதத்திலே ஞானம் பெற்றவர்கள், தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள் இதனுடைய மறைபொருளை சொல்லிக் கொடுக்க முடியும். எல்லாராலும் மறைபொருளை சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்ப வேதத்தை போதிக்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவி வேண்டும். பரிசுத்த ஆவி இல்லாம வேதத்தை போதிக்க கூடாது. ஏன்னா அதை தவறாக போதிப்பார்கள், அவர்களுக்கு புரியாது, அவருடைய அர்த்தங்கள் தெரியாது என்பதாக இந்த இடத்திலே நாம் பார்க்க முடிகிறது. வேதத்துடைய ஒரு பகுதியில என்னைக்காவது வார்த்தைகளை கூட்ட முடியுமா ஐயா? ஒரு வார்த்தையை கூட்ட முடியுமா?
முடியாது.
குறைக்க முடியுமா? அப்ப என்ன சொல்லி இருக்கு வேதாகமத்துல? வெளிப்பாடு புஸ்தகத்துல 22வது அத்தியாயத்துல 18 வாசிங்க.
இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற
இந்த புத்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிறேன் யாவரும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோட எதை கூட்டினாலும் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற வார்த்தைகளை தேவன் அவன் மேல கூட்டுவார்.
யாவரும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறது, ஒருவன் இவைகளோடு எதையும் எந்த தேவன் அவன் மேல்
வசனத்தை என்ன பண்ணணும்? இன்னொரு வசனத்தை சேர்க்கக்கூடாது, கூட்டக்கூடாது. 19வது வசனம் என்ன சொல்லுகிறது?
ஒருவன் இந்த
ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்து பரிசுத்த நேரத்திலிருந்து இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டவிலிருந்து அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார்.
எதையும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்து பரிசுத்த நகரத்திலிருந்து இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்ட அவருடைய
ஒரு வசனத்தை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமான ஒரு செய்கை என்று நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு 66 புத்தகத்தை வச்சிருக்கிறாங்க. 73 புத்தகத்துக்கு 66 புத்தகம்னா அப்ப குறைஞ்சுதானே இருக்கு.
ஆமா,
நிறைய புத்தகங்கள் நம்ம கையில இல்லையே. இதை நம்ம யோசிக்கிறோமா? இன்னைக்கு நிறைய பேருடைய கையில பார்க்கப்படும் போது ஐயா ஐயா 73 7 புஸ்தகம், 7 புஸ்தகங்கள் இல்லை.
9 புஸ்தகம் இல்லை, 9 புஸ்தகம். 73 தானே? அதான் 4 3 7, 7 புஸ்தகம் இல்லை.
இப்படியாக நாம யோசிக்கணும். வார்த்தையே குறைக்க கூடாதுன்னு புஸ்தகத்தையே எடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நான் நிறைய காரியத்தை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வேதாகமத்துல நிறைய புஸ்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்களுடைய கணக்கு எடுத்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் வரும்.
போன தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, வேதாகமம் 66 புஸ்தகம் கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்ல. அப்போ வேதாகமத்திலிருந்து நான் எவிடன்ஸ் கொடுத்திருக்கிறேன். இன்னும் நிறைய புஸ்தகங்கள் இருக்கிறது, 73 மாத்திரமல்ல, இன்னும் நிறைய புஸ்தகங்கள் இருக்கிறது. வேதாகமத்திலே நிறைய புஸ்தகங்களை என்ன பண்ணாங்க, மாற்றி விட்டார்கள், திருடி விட்டார்கள், எடுத்து விட்டார்கள் என்பதை நான் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்திலே நீங்கள் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வார்த்தையை கூட்டவோ குறைக்கவோ அதை மறைக்கவோ ஒருவனுக்கும் அதிகாரம் கிடையாது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கிபி 67 என்னாச்சு அப்படின்னா ஆலயம் உடைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அநேக தேவனுடைய பிள்ளைகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, தங்கள் கைகளில் இருந்த அதாவது கையெழுத்தாக எழுதின கையெழுத்து பிரதிகள் எல்லாம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு என்ன பண்ணாங்க, ஓட ஆரம்பிச்சாங்க. முதல்ல வார்த்தைகளை வசனங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அள்ளிக்கொண்டு ஓடினார்கள். நிறைய இடங்களில் பிடிபட்டதெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா நெருப்பாலே கொளுத்தினார்கள். இப்படிப்பட்ட கொடிய ரோம அரசாங்க காலகட்டங்களிலே இந்த வேதாகமத்தை பாதுகாப்பதற்காக தங்களை உயிர்களை என்ன பண்ணாங்க, உயிர்களை கொடுத்தாவது இதை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடினாங்க. அதுதான் இன்றைக்கு என்ன பண்றோம் அப்படின்னாக்க டெட்சி என்று சொல்வார்கள். சவக்கடலுடைய அந்த மலை பகுதிகளிலே இருக்கக்கூடிய குகைகளிலே இன்றைக்கு நிறைய வேதாகம கையெழுத்து பிரதிகள் இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. 1994 நிறைய புத்தகங்களை எடுத்தாங்க. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவர் இந்த வேதாகமத்தை பாதுகாத்து வைப்பதற்காக நிறைய பேர் என்ன பண்ணாங்க, தங்களுடைய உயிர்களை மாய்த்தார்கள். அந்த இடத்துல பத்திரமா கொண்டு வைத்தாங்க. அந்த இடத்துல யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு கொண்டு போய் அவர்கள் வைத்து மறைத்து வைத்தார்கள். பிற்காலங்களில் அநேகர்கள் அதை தேடி அதிலிருந்து புத்தக சுருள்களை எடுத்து கொண்டு வந்தார்களே என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சும்மா ஒண்ணு இந்த புஸ்தகம் நம்ம கையில வரல, இன்னைக்கு கையில நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். மீட்பினுடைய செய்தியை நம்ம கொடுப்பதற்காக தேவனுடைய திட்டம் எப்படியாக இருந்தது, இந்த காலகட்டத்திலே நமக்கு முழுமையான வேத பகுதி நம் கையில இல்லை என்பதால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கிறது. யோவானுடைய புஸ்தகத்திலே பார்க்கப்படும் போது ஒரு வசனம் நீங்க வாசிங்கன்னா உங்களுக்கு நன்றாக புரியும். யோவானுடைய புஸ்தகம் 20வது அத்தியாயத்திலே 30, 31 வசனங்களை வாசிக்கப்படும் போது அந்த கவனம் நமக்கு வருகிறது. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் நமக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்கிற உண்மை ஒன்று நமக்கு அறிய முடிகிறது. வாசியுங்கள், யோவானுடைய புஸ்தகத்திலே 20வது அத்தியாயம் 30, 31 வசனத்தை வாசிங்க.
இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத
இந்த புத்தகத்தில் எழுதியிராத
வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக
நிறைய அற்புதங்களையும் இயேசு தமது சீஷர்களுக்கு முன்பாக
செய்தார்.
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 இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள்
நீங்கள்
அவர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கும்படியாக
விசுவாசிக்கும்படியாக விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை
அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாக இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
அடையும்படியாக இவைகள் எழுதப்பட்டது.
அப்ப நிறைய பேர் கண்டவர்கள் கேட்டவர்கள் நிறைய நிறைய காரியங்கள் ஆண்டவர் செய்த காரியங்கள் நிறைய காரியங்கள் நமக்கு என்ன செய்யல அப்படின்னா கிடைக்கவில்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னும் ஒரு காலத்துல நான் உங்களுக்கு எத்தனை அந்த பைபிளுடைய வரலாறுகள் யார் யார் எழுதுனாங்க, எத்தனை புத்தகங்களை ரிஜெக்ட் பண்ணாங்க, அந்த காரியங்கள் எல்லாம் நான் பின்னாட்களிலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்படியாக நித்திய ஜீவனை அடையும்படியாக இந்த வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. உலகத்துல வேதாகமத்தை வாங்கி படிச்சா அவன் அந்த உலகத்துல என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டா, அவன் தவம் இருக்க வேண்டாம், அவன் தெருவழிய காடு வழியே போய் மலையில போய் உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டாம். ஆனா வேதாகமத்தை அவன் படித்தாலே அவனுக்கு ஆண்டவர் நித்திய ஜீவனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதாகமம் ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஜீவனாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒரு ஜீவனுக்குரிய ஒரு புஸ்தகம் தான் இந்த வேதாகமம். உலகத்திலே வேற எந்த புஸ்தகமும் கிடையாது, எந்த நூல்களும் கிடையாது, எந்த புராணங்களும் கிடையாது, எந்த கதைகளும் கிடையாது, எந்த தத்துவ நூல்களும் கிடையாது, எந்த கொள்கையும் கோட்பாடுகளும் கிடையாது, எந்த ஒரு மனிதனும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியாது, எந்த ஒரு நூலும் நமக்கு போதிக்கல. ஜீவனை அடையும்படியாக கொடுக்கப்பட்டுள்ள ஒரே ஒரு புஸ்தகம் என்னன்னா ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேதாகமே விவிலிய புஸ்தகம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது தேவ ஆவியினால் கொடுக்கப்பட்டுள்ள புஸ்தகம் என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீட்பின் வரலாறை நமக்கு கற்றுக் கொடுக்கிற புஸ்தகமாக இருக்கிறது. நாம் பெற்ற வார்த்தையை, நாம் பெற்றுக்கொண்ட செய்தியை அநேகருக்கு நாம் கொடுக்க வேண்டும். இதை குறித்து நாம் வெட்கப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்கிறார், இதை போய் சொல்லு என்று சொல்கிறார். அவருடைய கட்டளை அதுதான். உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். எல்லாரும் ஜீவனை அடைய வேண்டும் என்று ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். எல்லாரும் அழிந்து போகணும், சாவணும்னு ஆண்டவர் சொல்லல. எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று இயேசப்பா விரும்புகிறார். அதை சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். அது சொல்லிதான் ஆகணும். பின்னாட்களில் பார்க்கப்படுவது எபிரேயருடைய புஸ்தகம், யாக்கோபுடைய புஸ்தகம், பேதுருடைய புஸ்தகங்கள், அப்புறம் 2 யோவானுடைய புஸ்தகம், 3 யோவானுடைய புஸ்தகம், யூதா புஸ்தகங்கள், வெளிப்பாடு புஸ்தகங்கள், கடைசியாக 7 நூல்களையும் கடைசியாகத்தான் இணைத்தார்கள் இந்த புஸ்தகத்துல, வேதாகமத்தில். இப்படியாக நீண்ட காலங்கள் இது தேவைப்பட்டது. இந்த நூல்கள் எல்லாம் ஒன்றாக ஆகி இணைத்து இதை ஒன்றாக ஒரு புஸ்தகமாக வடிவமைத்து கொடுப்பதற்கு நீண்ட நாட்கள் ஆனது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பவுல் 14 புஸ்தகத்தை எழுதினாரு. இல்லைன்னா புதிய ஏற்பாடுல இவ்வளவு புஸ்தகங்களையும் நம்ம பார்க்கவே முடியாது. அதற்கு பின்புதான் கடைசியில தான் எதை சேர்த்தாங்க தெரியுங்களா? இந்த 4 சுவிசேஷத்தை கடைசியில தான் சேர்த்தாங்க.
மத்தேயு, மாற்கு, லூக்கா.
மத்தேயு, மார்க்கு, லூக்காஸ் இதெல்லாம் வந்து கடைசியில தான் இதை உள்ள கொண்டு வந்தாங்க.
மற்ற புத்தகம்லாம் இணைக்கப்பட்டாச்சு. ஆனா சுவிசேஷ பகுதி நான்கையும் கடைசியில தான் என்ன பண்ணாங்க, பவுலப்போஸ்தலனுடைய புத்தகத்தை முதல்ல இணைச்சாங்க, யோவான் புத்தகத்தை இணைச்சாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கெல்லாம் அந்த காலத்துல புத்தக எழுத்தாளர்கள், பொய்யும் பிராடு இல்லாம புத்தக எழுத்தாளர்கள். அவர் சபைக்குள்ளே இருந்தவர்கள், பவுல் சபைக்குள்ள இருந்தவர், யோவான் சபைக்குள்ள இருந்தவர், இவங்கெல்லாம் புத்தக எழுத்தாளர்கள். ஆனா அப்படின்னாலே அவர்களுக்கு வேதாகமத்துடைய உண்மை நல்லா தெரியும் என்பதற்காக அதை முதலாவது இணைத்துக் கொண்டார்கள். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, 4 சுவிசேஷ பகுதியை இணைத்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாபிலோனிய சாம்ராஜ்யத்திலே ஜனங்கள் எல்லாம் பிடிபட்டு கொண்டு போனவன் காலகட்டத்திலே கிமு 587வது ஆண்டு அவர்கள் கொண்டு போகப்பட்டார்கள். அந்த காலகட்டங்களிலே பார்க்கப்படும்போது எல்லாருக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க போன பிறகு அந்த ஜனங்களுடைய பாஷைகள் பேச, அந்த அரசாங்கத்தினுடைய பாஷைகள் தான் பேச வேண்டிய காலங்கள் வந்தது. அங்க என்ன பண்ணாங்க, ஆராதனைக்கு மட்டும், தொழுகைக்கு மட்டும் ஆண்டுடைய சமூகத்திலே அவர்கள் எபிரேய மொழியையும் அரேபிய மொழியையும் பயன்படுத்தினார்கள். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேச்சு மொழி அங்க போன உடனே மொழிகள் மாறிவிட்டது என்பதாக நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் என்பதாக தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி வந்த போதுதான் மீண்டுமாக என்ன பண்ணார்கள், எபிரேய பாஷை அரேபிய பாஷைகளை கொண்டு போகும்போது வெளியில என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆராதனைக்கு இந்த பாஷையும் வெளியில பேச்சு மொழி கிரேக்க பாஷையாக இருந்தது, சிரியா பாஷை இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். பாபிலிருந்து வரும்போது எல்லாரும் சிரியா பாஷை பேசியிருக்காங்க. தானியேல் இருக்கிற காலத்துல சிரியா பாஷை அங்க பேசி இருக்கிறார்கள். அலெக்சாண்டரிய அரசன் தாலோமி அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி 283லயே, அதாவது மல்கியாவுடைய புத்தகத்துல இருந்த கடைசியில 400 ஆண்டுகள், 400 ஆண்டுகள் தொடர்பு கிடையாது, தீர்க்கதரிசி கிடையாது, வேதாகமத்துடைய திருவசனம் பேசப்படவில்லை, எழுதப்படவில்லை. அந்த 400 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களிலே வாழ்ந்த அலெக்சாண்டருடைய அரசன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் என்ன பண்ணியிருக்கான், முதலாவது கிரேக்க மொழியிலே முதலாக என்ன பண்ணியிருக்கிறான், வேதாகமத்தை மொழிபெயர்த்து அவன் தன்னுடைய அரசாங்க புத்தக சாலையிலே அவன் வைத்திருந்தார். அந்த அலெக்சாண்டருடைய யூதர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவன் எல்லாரையும் மொழிபெயர்த்து அவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்புறமாக சிரியாக்கு மொழியிலே மொழிபெயர்த்தார்கள், கொப்தியா மொழிகளிலே மொழிபெயர்த்தார்கள். அங்க லியோன் என்கிறவரும் இரணியஸ் என்கிறவரும் 130, அதாவது கிபி 130 இருந்து 220 வரைக்கும் புதிய ஏற்பாடுகளை ஒழுங்காக எழுதி அதை இணைத்தார்கள். யார் இணைத்தது? இந்த புதிய ஏற்பாடு மொத்தமா ஒரு புஸ்தகமாக இணைத்தது யாரு? புதிய ஏற்பாடுகள் எல்லாத்தையும் இணைத்தது யாரு? லியோனும் இரேனியஸும் சேர்ந்துதான் அந்த புதிய ஏற்பாடுகளை இணைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுக்கப்புறமா வந்து பார்க்கக்கூடிய 4வது நூற்றாண்டுல முதல்ல வந்து கான்ஸ்டன்ட் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு பாருங்க, 4வது நூற்றாண்டுல என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, பைபிள்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் லத்தீன் பாஷையிலே மொழிபெயர்க்கும்படியாக அதுக்கு அங்கீகாரம் கொடுத்தான். நீங்க மொழிபெயருங்க என்று சொல்லி அதை முடித்தது யாருன்னா இரணிமுஸ் என்கிறவர் அதை லத்தீன் பாஷையிலே மொழிபெயர்த்தார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படியாக மொழிபெயர்த்த இந்த காரியங்களை கர்த்தர் நமக்கு கொண்டு வந்து இந்த நாட்களிலே வேதாகமம் சும்மா ஒண்ணு நம்ம கைக்கு வரல.
1619 யாழ்ப்பாணத்துல ஜப்பனா என்கிற யாழ்ப்பாணம் ஜப்பனா கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? அந்த யாழ்ப்பாணத்துல 10 கட்டளையே மொழிபெயர்த்தார்கள். தமிழ்ல மொழிபெயர்த்தது 10 கட்டளை. 1658 10 கற்பனை மொழிபெயர்த்தார்கள். கர்த்தருடைய ஜெபத்தை மொழிபெயர்த்து 1671 பரமண்டையில் இருக்கிற ஜெபத்தை மொழிபெயர்த்தார்கள். டேனிஷ் மிஷன் சீகன் பால்கு என்கிறவர் வந்தாரு. தமிழ்நாட்டில் இருந்த சீகன் பால்கு என்ன பண்ணார் அப்படின்னா 1706வது ஆண்டு தரங்கம்பாடியிலே சீகன் பால்கு என்கிறவர் என்ன பண்ணி இருக்கிறார் அப்படின்னு கேட்டா, முதல் பதிப்பை 1715 மொழிபெயர்த்து தமிழ்ல முதல்ல அவர் வெளியிட்டார் என்பதாக நாம் பார்க்கிறோம். எப்படியாக இந்த வேதாகமத்தை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். இது எதற்குரிய புஸ்தகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்குரிய புஸ்தகம் இந்த வேதாகமம்? இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கும்படியாக, விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாக இவைகள் எழுதப்பட்டிருக்கு. வேதம் கூட எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? கேட்கணும், அதை அநேகர்களுக்கு சொல்லணும். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்துல அநேகர்களுக்கு நீங்க சுவிசேஷத்தை சொல்லுங்க. உலகம் முழுவதும் போய் என்ன பண்ணிக்கிறீங்க? எல்லா ஜாதி ஜனத்துக்கும் இந்த சுவிசேஷத்தை சொல்லுங்க என்று சொல்கிறார். எல்லாரும் நித்திய ஜீவனை பெரும்படியாக நீங்கள் சொல்லுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி கட்டளையிட்டு இந்த வேதாகமம் நம்மளுடைய கையிலே வந்திருக்கிறது. மறைபொருள், இறைநூல் மறைபொருளாக இருக்கிறது. அநேக மறைக்கப்பட்டுள்ள ரகசியங்கள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எல்லாருக்கும் தெரியாது. அப்படின்னாலே முறையாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.